நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஐயா, உங்க கையால இந்த மாலையை அவ கிட்ட கொடுத்து போட்டுக்க சொல்லுங்க. சதமானம் பவதி சதாய புருஷ சதேந்திரிய ஆயுஷேவேந்திரிய பிரதிஷ்டதி. ரோஜனோ ரஜமான சோபன சோபவான கல்யாணஹ. த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வார்கமிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷியமாமிருதாத் ஸ்வாஹா. மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தீசாய சர்வாய மகாதேவாய தே நம ஸ்வாஹா. அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வராப்யாயை தன்ன மம. ஓம் கௌரி விமாய சலிலான தக்ஷத்வேகபதே துபதீசா சதுஷ்பதே அஷ்டாபதே நவபதே பபூவசி சகஸ்ராட்சரா பரமே வியோமன் ஸ்வாஹா.
சின்னவன, அம்மா சொல்றத கேளு. உன் பொண்டாட்டி நம்ம சொந்தம் கிடையாது, வெளியில இருந்து வந்தவ. அதனால தான் இந்த வீட்டில் நடக்கக்கூடாததெல்லாம் நடக்குது. நல்லா இருந்த குடும்பத்தில் பிரச்சனையா வருது. அதனால பேசாம எங்களோட சேர்ந்து நீயும் உட்காரு.
ஏன்பா என் பொண்டாட்டிய வேணான்னு துரத்த சொல்றீங்களா? இன்னைக்கு இதுக்கு வேணான்னு சொல்லுவீங்க, நாளைக்கு வேற உனக்கு வேணான்னு சொல்லுவீங்க, அப்புறம் அவளையே வேணான்னு சொல்லுவீங்க. அவளுக்கு மரியாதை இல்லாத பூஜையில எனக்கு என்ன வேலை? என் பொண்டாட்டி கலந்துக்காத பூஜை எனக்கும் வேணாம்.
கியே இதன்ன மம.
பாத்தீங்களா சாமி, பிரச்சனை எப்படி வருதுன்னு பாத்தீங்களா? நீங்க நல்லா பூஜையை பண்ணுங்க.
கவலைப்படாதீங்க. ஓம் ஆதித்யாத சோமாய மங்களாய புதாயஷா குருசுக்ர சனிப்பெயச்ச ராகவே கேதவே நமோ நம ஸ்வாஹா.
ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிभ्यश्च ராகவே கேதவே நமோ நம ஸ்வாஹா.
வேணி, நீ தாயாக போறேன்னு தெரிஞ்சதும் எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்தது தெரியுமா? நீ நல்லா சந்தோஷமா இருக்கணுமா. உனக்கு குழந்தை பிறந்து அவனுக்கு பேரு வச்சு அவன் வளர்ந்து பெரியவனாகி அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி மீனாட்சிக்கு ஒரு கொள்ளு பேரனையும் கொடுத்தா போதுமா. எனக்கும் வயசாயிடுச்சு. நான் கண்ண மூடத்துக்குள்ள இதெல்லாம் நடந்தா நல்லா இருக்கும்.
அத்தை, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. உங்க கொள்ளு பேரனையும் பாப்பீங்க, அந்த கொள்ளு பேரனோட பையனையும் பாப்பீங்க. வேணி, இனிமே நீ எந்த வேலையும் செய்யக்கூடாது. உனக்கு என்ன வேணுமோ அது என்கிட்ட சொல்லு, நான் செஞ்சு தரேன், சரியா? அப்புறம் நாம டாக்டர் கிட்ட போறோம், செக்கப்புக்கு தான். இனிமே நான் உனக்கு மாமியார் இல்லம்மா, அம்மா. சரியா வேணி?
என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்க?
ஒண்ணு இல்ல,
அப்புறம் ஏன் முகம் ஒரு மாதிரி இருக்கு? என்ன நடந்தது சொல்லு.
இது வீடே இல்ல Kavya, நரகம்.
என்னன்னு புரியுற மாதிரி சொல்லு.
வீட்டுல பூஜை பண்ணிட்டு இருக்காங்க, அதுல எல்லாரும் கலந்துக்கணுமா?
நல்ல விஷயம் தானே, அதுக்கே மூஞ்சி ஒரு மாதிரி தூக்கி வச்சிட்டு இருக்க? ஏன் உனக்கு சாமி விஷயம்னா பிடிக்காதா?
எல்லாரும் வரணுமா? ஆனா நீ மட்டும் வரக்கூடாதா?
ஏதாவது கோவத்துல சொல்லிருப்பாங்க, அதெல்லாம் பெரிய விஷயமா? வா போலாம்.
ஏய், உனக்கு எப்படி புரிய வைக்கிறதுனே தெரியல. என் அண்ணன் மட்டும் அவன் பொண்டாட்டியோட உட்காரணும், நான் தனியா உட்காரணும். இது என்னடி நியாயம்? அதான் நீ கலந்துக்காத பூஜையில நானும் கலந்துக்க வேணான்னு ஒதுங்கிட்டேன். நம்மளை பிரிக்கிற எந்த விஷயம்னாலும் சரி, அது சாமி விஷயம்னாலும் சரி, அது எனக்கு வேணாம். எனக்கு நீதான் முக்கியம். நீ என் கூட எப்பவும் இருக்கணும்.
நீ அவங்க கிட்ட அப்படி நடந்திருக்க கூடாது. நீ மட்டுமாவது உக்காந்துருக்கலாம்ல. உக்காந்து என்ன குறைஞ்சா போயிருப்போற?
அவங்க உன்னை ஒதுக்கி வச்சு பேசுனது உனக்கு அவமானமா தெரியலையா?
இதுல என்ன அவமானம் இருக்கு? மாமியாருக்கும் மருமகளுக்கும் நடுவுல 1000 விஷயம் இருக்கும். எங்களுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது சகஜம்தான். இதையெல்லாம் அவமானமா நினைச்சா ஒரே வீட்டுல இருக்க முடியுமா? அவங்க தான் இந்த தப்ப பண்றாங்கன்னா நாமளும் அதே பண்ணணுமா?
உன்னையே வேணான்னு சொன்னவங்கள நீ வேணும்னு சொல்ற. இது என்னைக்குதான் உங்களுக்கு புரிய போகுதோ?
இப்ப என்ன ஆயிடுச்சு? பூஜை இந்த வீட்டுல தானே நடக்குது, நானும் இந்த வீட்டுல தானே இருக்கேன். அப்போ நானும் பூஜையில கலந்துகிட்ட மாதிரி தானே? இங்க பாரு, நான் பூஜையில கலந்துகிட்டாலும் சரி இல்லைன்னாலும் சரி, அந்த பலன் எனக்கும் கிடைக்கும். போதுமா? <laughs> கொஞ்சம் சிரி, சந்தோஷமா முகத்தை வச்சுக்கோ. சிரிடா.
ஹலோ,
என்னங்க ஆபீஸ்ல லீவ சொல்லிட்டு வர்றதுக்கு இம்பிட்டு நேரமா? சீக்கிரம் வாங்க.
அதுக்கு ஏன் இப்படி கத்துற? கொஞ்சம் மெதுவா பேச வேண்டியது தானே. இதோ கிளம்பிட்டேன், கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு வந்துடுவேன்.
நான் எங்க கத்துனேன்? சீக்கிரம் வாங்கன்னு தானே சொன்னேன்.
சரி, ஃபோனை கட் பண்ணு, இதோ வந்துடுறேன்.
ஐயோ அண்ணி, என்ன பண்றீங்க? கீழே இறங்குங்க, இறங்குங்க.
என்னாச்சு திவ்யா?
அண்ணி, இந்த மாதிரி வேலையில செய்யக்கூடாது அண்ணி. இந்த மாடி ஏறுறது, வீடு கூட்டுறது, வேகமா நடக்கிறதுன்னு முத மாதிரிலாம் இருக்காதீங்க. என்ன நீங்க கன்சீவா இருக்கீங்க அண்ணி. உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா என்ன கூப்பிடுங்க, நான் வந்து பண்றேன். ஆ, இனி எந்த வேலையும் நீங்க செய்யக்கூடாது. உங்களை பத்திரமா பாத்துக்க வேண்டியது என்னோட வேலை.
என்ன எல்லாரும் இப்படியே சொல்றாங்க? நாங்க தான் அதுக்கு இன்னும் அஸ்திவாரமே போடலையே.
அண்ணி யோசிக்காதீங்க அண்ணி, உங்களுக்கு எந்த உதவினாலும் நான் கண்டிப்பா பண்ணுவேன்.
இல்ல திவ்யா, அது
ஆ
இன்னைக்குதான் நான் மாசமா இருக்கிறதே தெரிஞ்சுக்கிட்டேனா.
ம்
மாசமா இருக்கிறவ இந்த வீட்ல எல்லா வேலையும் செஞ்சாதான் சுகப்பிரசவம் ஆகும்னு எங்க அம்மா அப்பவே சொல்வாக.
அதுவும் சரிதான் அண்ணி. சரி, ஆமா என்னது காதுல கழுத்துல எதுவுமே காணோம்? வாங்க, உங்களை கல்யாண பொண்ணு மாதிரி அழகுபடுத்துறேன். வாங்க வாங்க.
அதெல்லாம் வேணாம். இன்னைக்கு நானே எனக்கு அலங்காரம் பண்ணிக்கிறேன்.
ம்
ஏன்னா என் புருஷனுக்காக இல்ல, பொறக்க போற என் குழந்தைக்காக. நான் சொல்றது சரிதானே?
தாய் பாசம்ல. ம் அண்ணி, உங்களுக்கு ஏதாவது வேணும்னா ஜஸ்ட் திவ்யான்னு மட்டும் கூப்பிடுங்க, உடனே வந்துருவேன். ஓகேவா? பாத்துக்கோங்க உடம்ப. ஆ.
ஆஹா, ஒரு மாங்காவை கடிச்சதுக்கா இவ்ளோ பஞ்சாயத்து. ஐயோ கடவுளே, எப்படி சமாளிக்க போறேன்?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஏய் ஏய், என்ன இப்படி பண்ற? விளையாடிட்டு இருக்கல்ல, போ போச்சு.
ம் ம்.
தள்ளு.
ஏய், என்ன விட உனக்கு விளையாட்டு முக்கியமா?
ஆமா. ஏய் கொடு. ஐயா, போன் அடிக்குது, எடு. சும்மா ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு.
ஆ ஹலோ அக்கா.
திவ்யா, நான் தனுஷ் பேசுறேன். எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் மாமா.
அங்க எல்லாரும் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க மாமா.
ம்.
ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லணும். அக்கா எங்க?
அக்கா இங்கதான் இருக்கா. என்ன விஷயம்?
நீங்க அக்கா கிட்ட போனை கொடுங்க.
ஏய் என்ன
என்கிட்ட சொல்ல மாட்டியா?
அதெல்லாம் முடியாது.
அப்படி என்ன ரகசியம்?
என்ன?
ம்,
அதெல்லாம் முடியாது. நீங்க அக்கா கிட்ட போனை கொடுங்க.
சரி இரு, அக்கா கிட்டே கொடுக்குறேன்.
ம், குடு
போடி.
குடு.
ஆ,
என்னன்னு கேப்போம், குடு.
முடியாது போடி. என்ன மிரட்டுறியா
ஆமா குடு குடு. ஹலோ.
அக்கா, உனக்கு ஒரு குட் நியூஸ் சொல்ல போறேன். நீ அதை கேட்டேன்னு வச்சுக்கோயேன், உனக்கு தலைகாலே புரியாது. அவ்வளோ ஹாப்பியான விஷயம்.
அட என்னன்னு சொல்லி தொலைய.
சரி சொல்றேன். அக்கா, நீ அத்தையாக போற. ஆமாக்கா, வேணி அண்ணி அம்மாவாக போறாங்க.
ஐயோ நிஜமாவா? கேட்கவே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
சரிக்கா, நான் போனை வச்சிடறேன். இன்னும் நிறைய பேருக்கு ஃபோன் பண்ணல சொல்லணும், நான் அப்புறமா கூப்பிடுறேன். Okay bye.
என்ன? ம், அக்கா தங்கச்சிக்குள்ள என்ன ரகசியம்?
ஐயோ அட ரகசியம் எல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஆ,
நான் சொல்றத கேட்டா சந்தோஷத்துல அப்படியே ஆடி போயிடுவ. ஐயோ
நான் ஆடுறது இருக்கட்டும், நீ முதல்ல ஆடாம பேசு.
குறும்பு
இன்னொரு வாட்டி.
அடிச்சி, நான் சொல்றத முதல்ல கேளு.
ம்.
உன் தங்கச்சி வேணி அம்மா ஆக போறாளாம், நீ மாமா ஆக போற.
ஆ, என்ன, நான் மாமா ஆகுறேனா?
ஆமா.
வேணி அம்மா ஆக போறாளா?
ம்.
ஐயோ! Kavya Kavya Kavya, நான் மாமா ஆன மாதிரி அரவிந்தும் மாமா ஆகணும்ல.
ஆமா.
அதனால அதனால
இல்ல தனுஷு, நம்ம கதவு திறந்திருக்குல்ல.
ஆமா ஆமால, ஒரு நிமிஷம்.
ஐயோ நீ இங்கே இரு, நானே போய் சாத்திட்டு வரேன்.
ம் ம் ம்.
போடா.
Kavya, ஏய்
அத்த, மாமா, பவித்ராக்கா இங்க வாங்க.
நேத்தே நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேனே. சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிட்றேன். கூப்பிட்றேன் வை.
ஒரு சந்தோஷமான விஷயம். வேணி அம்மா ஆக போறா.
என்ன சொல்ற நீ?
உண்மைதான் அத்த, நீங்க பாட்டி ஆக போறீங்க.
என்னங்க, அவ என்ன சொல்றான்னு கேட்டீங்களா?
என்ன சொன்னா திரும்ப சொல்ல சொல்லு.
நீங்க தாத்தா ஆக போறீங்க.
நல்ல செய்திமா, நல்ல செய்தி. ஏய், செங்கோட தாத்தா வாங்குறேன். ஆண்டாளு, நீ பாட்டி ஆகிறவ. என்ன வேணும் கேளு, எல்லாம் வாங்கி தர. பாட்டி, செங்கோட தாத்தா வாங்க போறா. டே சேது, கூடிய சீக்கிரம் இந்த வீட்டுல ஒரு குழந்தை பிறக்க போகுதுடா.
அப்பா,
சந்தோஷமா இருக்கேன்டா, நான் சந்தோஷமா இருக்கேன். செங்கோட தாத்தாவாயிட்டான்.
அப்பா,
என்னாச்சுங்க?
ஒன்னும் இல்ல.
கொஞ்சம் தள்ளிக்குங்க. ஏய் அரவிந்த், அம்மா என்னமாச்சு?
இப்பதான்ப்பா ஒரு காருக்காரன் அடிச்சு போட்டு போயிட்டான்.
யாராவது தண்ணி கொடுங்க, தண்ணி.
பாவி பையன், கார் ஓட்டுறா கண்ணு மண்ணு தெரியாம ஓட்டுறானுங்க. பாத்துப்பா பாத்துப்பா.
யாராவது ஆம்புலன்ஸ் கால் பண்ணீங்களா? ஐயோ என்னங்க நீங்க?
இல்லப்பா, யாருமே போன் பண்ணல, நீயாவது பண்ணுப்பா.
ஹலோ, ஜிகே ஹாஸ்பிட்டலுங்களா? சார் சார் இங்க ஆம்புலன்ஸ் வேணும் சார். இங்க சார், இங்க ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு சார். வாங்க சார், ப்ளீஸ் சார். தூக்குங்கம்மா, தூக்குங்க சார்.
செந்தூர பூவே செந்தூர பூவே சில்லென்ற காற்றே, என் மன்னன் எங்கே, என் மன்னன் எங்கே, நீ கொஞ்சம் சொல்லாயோ.
அம்மா அங்க பாரு.
என்ன எல்லாரும் அப்படி சிரிக்கிறிய? நான் இப்படி அலங்காரம் பண்ணிட்டு இருக்கிறது உங்களுக்கு அப்படி சிரிப்பா இருக்கா? ஆமா, எனக்கு தோணுச்சு நான் அலங்காரம் பண்ணிக்கிட்டேன். இந்த வேணியோட திட்டம் என்னன்னு உங்களுக்கு எல்லாம் போக போக தான் தெரியும். அவங்க வந்துட்டாங்க.
வேணி நல்லா இருக்குமா? இன்னும் கொஞ்சம் நல்லா அலங்காரம் பண்ணிருக்கலாமே. சரி சரி, பரவாயில்ல. அப்புறம் என்ன விசேஷமா?
ஒண்ணும் இல்ல மாமா, அவங்க வந்துட்டாங்களான்னு பார்த்தேன், அதான். மாமா நீங்க வந்துட்டிய, அவங்கள எங்க இன்னும் காணும்? வர வழியில எங்கேயாவது பாத்தியலா?
பார்த்திருந்தேன்னா நான் கூட்டிட்டு வந்திருக்க மாட்டேன். வேணி, அரவிந்த் எங்கேயும் போக மாட்டான். அவன் வெளியில சுத்துற ஆள் இல்ல. வந்துருவாமா, அவசரப்படாத. நானே எடுக்கிறேம்மா. ஹலோ
ஹலோ ஹலோ அங்கிள், நான் பிரதீப் பேசுறேன்.
சொல்லு பிரதீப்.
அங்கிள், நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்தா பேசுறேன். எப்படி சொல்றதுன்னு தெரியல.
பிரதீப் என்னாச்சு?
ஹலோ அங்கிள், அரவிந்துக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அங்கிள். ஜிகே ஹாஸ்பிட்டல் தான் அட்மிட் பண்ணிருக்கேன். நீங்க உடனே கிளம்பி வாங்க அங்கிள். அரவிந்துக்கு ரொம்ப சீரியஸா இருக்குன்னு டாக்டர் சொல்றாங்க. நீங்க உடனே கிளம்பி வாங்க அங்கிள்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அரவிந்துக்கு ரொம்ப சீரியஸா இருக்குன்னு டாக்டர் சொல்றாங்க. நீங்க உடனே கிளம்பி வாங்க அங்கிள்.
என்னங்க?
அப்பா, என்னாச்சுப்பா?
என்னங்க
அப்பா,
என்னாச்சுங்க? என்னங்க
என்னப்பா
அப்பா,
என்னாச்சுங்க?
என்னாச்சு?
என்னங்க என்னாச்சுங்க?
அப்பா, என்னப்பா ஆச்சு?
டே ராமநாதா, சொல்லுடா, என்னாச்சு?
அப்பா.
மாமா என்னாச்சு மாமா? சொல்லுங்க மாமா.
அரவிந்துக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா?
இவர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியும் சார்.
எந்த ஏரியான்னு விசாரிச்சீங்களா?
விசாரிச்சுட்டு இருக்கேன் சார்.
வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கல்ல?
ஆ சொல்லியே சார்.
ஆக்சிடென்ட் கேஸ் தானே?
ஆமாம் சார், மேற்படி விசாரணை நடந்துகிட்டு இருக்கு சார்.